வணக்கம். இந்தியாவிற்கு முதல் பதக்கத்தை தற்பொழுது ஒரு 16 வயது பெண் பெற்று தந்திருப்பது தேசத்திற்கே ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறியிருக்கிறது. குறிப்பாக இந்தியா சார்பில் பல்வேறு வீரர் மற்றும் வீராங்கனைகளும் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொள்வதற்காக சென்றிருக்கின்றனர். அங்கு பல்வேறு விதமான போட்டிகளிலும் கலந்து கொண்டு அவர் பதக்கங்களை வெல்வார்கள் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இன்று நடைபெற்ற போட்டியில் பேட்மிண்டன் போட்டியில் வெற்றி பெற்று சிந்து அவர்கள் அடுத்த சுற்று போட்டிக்கு முன்னேறுகிறார். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது ஹரியானாவை சேர்ந்த 16 வயது பெண் மனு பாக்கர் அவர்கள் 10 மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் முதல் வெண்கல பதக்கத்தை வென்று பெருமை சேர்த்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக சர்போத் சிங் மற்றும் அர்ஜுன் சிங் உள்ளிட்ட ஆடவர் பிரிவில் இருவருமே பார்த்தோமேனால் இறுதி சுற்றுக்கு தகுதி பெறவில்லை. அதே போன்று பெண்கள் பிரிவில் பார்த்தோமேனால் இரு பெண்கள் மனு பாக்கர் மற்றும் மற்றொருவர் தகுதி பெற்ற சூழ்நிலையில் தற்பொழுது மனு பாக்கர் அவர்கள் மூன்றாவது இடத்தை பிடித்து வெண்கல பதக்கத்தை வென்றிருக்கிறார். குறிப்பாக தென்கொரியாவை சேர்ந்த இரண்டு பெண்மணிகளும் தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்களை வென்ற நிலையில் தற்பொழுது வெண்கல பதக்கத்தை மனு பாக்கர் அவர்கள் வென்றிருக்கிறார். 243 அந்த புள்ளிகளை பெற்று அவர் வெண்கல பதக்கத்தை வென்றிருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். முதல் பதக்கத்தை 221 புள்ளிகளை பிடித்து ஜூ யாங் அவர் தென்கொரியாவை சேர்ந்தவர். அவர் தங்க பதக்கத்தை வென்றிருக்கிறார். அதே போன்று வெள்ளி பதக்கத்தையும் தென்கொரியாவை சேர்ந்த வீராங்கனை வென்றிருக்கிறார். ஹரியானாவை சேர்ந்த பெண் அவர்கள் முதல் பதக்கத்தை வென்றிருப்பதன் மூலம் தற்பொழுது இந்தியாவே அவரதுடைய இந்த வெற்றியை கொண்டாட வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் முதல் பதக்கத்தை வெல்வார் என்று எதிர்பார்த்த நிலையில் தற்பொழுது மனு பாக்கர் அவர்கள் பதக்கத்தை தற்பொழுது பெற்று தந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று படகு வலித்தல் போட்டியில் பன்வர் அவர்கள் பார்த்தோமேனால் காலிறுதி தகுதி சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கிறார். அவரும் பதக்கம் வென்று தருவார் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அடுத்தடுத்த சுற்று போட்டிகள் தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. அதே போன்று நேற்று நடைபெற்ற இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையேயான அந்த ஹாக்கி போட்டியில் நியூசிலாந்து அணியை பார்த்தோமேனால் ஒரு பரபரப்பான சுற்று போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றது. இதில் 2-1 என்ற கோல் கணக்கில் பார்த்தோமேனால் இந்திய அணி நேற்று வெற்றி பெற்ற அடுத்த சுற்றுக்கு முன்னேறி இருக்கிறது.
மனு பாக்கர் அவர்களை பார்த்தோமேனால் ஹரியானாவை சேர்ந்த மாணவி. இவருக்கு 16 வயது தான் ஆகிறது. இவருடைய தந்தை மரைன் இன்ஜினியர். தற்பொழுது இவர் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஹரியானா அரசும் இந்திய அரசும் பார்த்தோமேனால் இவருக்கு பரிசு தொகை அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மனு பாக்கர் அவர்களுக்கு 1 கோடி ரூபாய் பரிசு தொகையை வழங்குவதற்கு ஹரியானா அரசு திட்டமிட்டிருக்கிறது. அதே போன்று மனு பாக்கர் அவர்கள் நாடு திரும்பியதற்கு பின்பு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து வாழ்த்து பெறுவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து கடந்த முறை பார்த்தோமேனால் 12 பதக்கங்களை இந்தியா வெற்றி பெற்றிருந்தது, தங்கம் வெள்ளி உள்ளிட்ட பதக்கங்களுடன் சேர்த்து. இந்த முறை அதைவிட அதிக பதக்கங்களை வெல்லக்கூடிய முனைப்பில் தொடர்ந்து இந்திய வீரர் வீராங்கனைகள் தொடர்ந்து போராடி வருகின்றனர். வெண்கல பதக்கத்தை முதன் முறையாக இந்திய வீராங்கனை ஒருவர் பெற்றிருக்கிறார். அடுத்தடுத்த சுற்றுகள் நடைபெற இருக்கின்றன. இதில் தங்கம் அனைவரும் வெல்ல வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டிருக்கின்றனர். அடுத்து தங்க பதக்கத்தை வெல்லக்கூடிய அந்த வீரர் அல்லது வீராங்கனை யார் என்ற எதிர்பார்ப்புகளுடன் காத்து கொண்டிருக்கின்றனர். அடுத்த மாதம் ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரை போட்டிகள் நடைபெற இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்தியாவின் பதக்க வேட்டை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.